அதாவது குடும்பத்தை எவன் ஒருத்தன் வேணும் வேணும்னு சொல்கிறானோ அவனை தான் அந்த குடும்பம் ஒதுக்கி வச்சு வேடிக்கை பார்க்கும். குடும்பம் குடும்பம்னு எவன் நிற்கிறானோ அவன் அவநிலைக்கு காரணமே அந்த குடும்பம் தான். அப்பா முக்கியம், அம்மா முக்கியம், தங்கச்சி முக்கியம், தம்பி முக்கியம், அண்ணன் முக்கியம், சொந்த பந்தம் முக்கியம்னு எவன் நினைக்கிறானோ அத்தனை பேரும் இவனை ஒதுக்கி வச்சு தான் வேடிக்கை பார்ப்பாங்க. இதுதான் உண்மை. ஏன்னா இது எனக்கும் நடந்திருக்கு. ஏன்னா நம்ம யாரோ ஒருத்தவங்க நமக்கு சப்போர்ட்டாக இருப்பாங்க, இவங்கெல்லாம் நமக்கு நிற்பாங்கன்னு யாரோ ஒருத்தவங்க நினைக்கிறோமோ அவங்க தான் கடைசியில் விட்டுட்டு போவாங்க. குடும்பம் முக்கியம்தான். அந்த குடும்பம் உங்களை முக்கியமாக நினைக்கணும்ல. நீங்கள் மட்டும் அந்த குடும்பத்தை முக்கியமாக நினச்சி என்ன பிரயோஜனம்? அதனால் ஒதுக்கி வச்சு வேடிக்கை பார்க்குற இடத்துல நம்ம ஒதுங்கி நிற்கிறது நல்லது. சுயமரியாதையும் தன்மானத்தையும் இழந்து தான் அந்த குடும்பத்திட்ட போய் நிற்கணும்னு அவசியம் இல்லை. அதனால் உங்களை நீங்களை குடும்பமாக நினச்சிக்கிட்டு வாழ ஆரம்பிங்க. உங்களை முக்கியமாக நினச்சிக்கிட்டு வாழ ஆரம்பிங்க. வேறு யாரையும் முக்கியமாக நினைக்காதீங்க. அதனால் நம்ம நம்ம யார் மேலே அதிகமாக அன்பு வைக்கிறோமோ அவங்க தான் நம்மளை காயப்படுத்துவாங்க. அது குடும்பமாக இருந்தாலும் சரி. குடும்பத்துக்குள்ளே என்னைக்கு காசு பார்த்து பிள்ளைங்கள்ட்ட பழக ஆரம்பிச்சிட்டாங்களோ அன்னைக்கு அந்த குடும்பம் நல்லாவே இருக்காது. அதனால் ஒதுங்கிருங்க. ஏன்னா இங்கே உள்ள குடும்பம் எல்லாருமே நடிக்க கற்றுக்கிட்டாங்க. இதுதான் உண்மை, அனுபவத்தில் சொல்கிறேன்.